அது உன் லைஃபுக்கு செட் ஆகாது.
ஐயோ சித்தப்பா, இது செட் ஆனதான் எனக்கு லைஃபே.
அதாவது ஒரு குழந்தைய வந்து நடிகர் திலகம் கையில வச்சு பிள்ளைக்கு தந்தை ஒருவன், எல்லோருக்கும் தந்தை இறைவன் ஒன்று பாடும்போது அப்படியே ஒரு வரம் கொடுத்துட்டாரு பொண்ணுக்கு. நான் இல்லைன்னா என் குடும்பத்தை நீங்க தான் பார்த்துக்கணும். அண்ணன் kamal இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் என் குடும்பத்துக்காக முன்னாடி வந்து எங்க அப்பாவை போல் எங்க அண்ணன் முன்னாடி வந்து நிற்கும் போது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க இங்க இல்லைனாலும் எங்க இருந்தாலும் இந்த குடும்பத்து மேல உங்க வாழ்த்து இருக்கும் தெரியும். ஆனா நீங்க இங்க வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. ரொம்ப thanks அண்ணன். உங்களுக்கு உதிரி பூக்கள் மகேந்திரன் என்ன தெரியும், முள்ளும் மலரும் மகேந்திரன் என்ன தெரியும். ஆனா இந்த கூட்டத்துக்கு நீங்க தங்க பதக்கம் மகேந்திரன். சின்ன பிள்ளையிலேருந்து உங்களையே நான் பார்த்துட்டு இருக்கேனே, ஒரு அருமையான இயக்குனர். இங்க இருக்கிற வந்து பல இளம் இயக்குநர்கள் நீங்க தான் இன்ஸ்பிரேஷன். இப்போ வந்திருக்க தெரிய கூட வந்து அந்த ஆக்ட்லி அடிக்கடி சொல்லுவாரு, எனக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து அண்ணன் மகேந்திரன் தான். அந்த வகையில வந்து நீங்க வந்து எங்க Tamil திரையுலகத்துல ஒரு பொக்கிஷம். இப்ப அது மட்டும் இல்லாம எங்களுக்கெல்லாம் இப்ப போட்டியா வந்துட்டீங்க நீங்க, தெரியல நடிக்க வச்சு. ரொம்ப சந்தோஷம், அருமையா நடிச்சிருக்கீங்க. நீங்க இங்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப பெருமை. எங்க பசங்களெல்லாம் நீங்க வந்து வாழ்த்துறதுக்காக வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் கோகிலா, கல்யாணராமன் இப்படி வந்து இயக்கிய அண்ணன் ஜி என் ரங்கராஜன் அவர்கள், என்னோட படம் முத்து எங்கள் சொத்து, அடுத்தாத்த ஆல்பர்ட் இப்படிதான் வந்து இயக்குகிறார். அந்த காரணத்தோ என்னமோ வந்து நான் இன்னைக்கு வந்து மேடையில் இருக்கிறேன். கண்டிப்பா அவரும் ஒரு முக்கியமான காரணம். அவரோட பிள்ளை இன்னைக்கு வந்து குமாரவேல் வந்து ஒரு படத்தை வந்து இயக்கி, எப்படியும் உங்க அப்பா வந்து எனக்கு இருந்தாரோ அதே மாதிரி நீங்க வந்து விக்ரம் பிரபுக்கு இருக்கணும்னு ஆசைப்படுவேன். Thank you Kumar. படம் பார்ப்பேன், நல்லா இருக்கு, கதை என்னன்னு தெரியாது. ஆனால் விக்ரம் பிரபு வந்து கஷ்டப்படுறது, விக்ரம் பிரபு, ரன்யா ராய், இதில் நடித்த அத்தனை பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இதில் வந்து பணிபுரிந்த டெக்னீஷியன்ஸ் சதீஷாக இருக்கட்டும், கனல் கண்ணனாக இருக்கட்டும், அதில் இருக்கிற ஆர்டி ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு தெரியும். ப்ராடக்ட் நல்லா வரும்னு நான் ஆசைப்படுறேன். முக்கியமாக வந்து எங்கள் அப்பா வந்து நம்ம இந்திய படை வீரர்கள் மேலே வந்து ரொம்ப மரியாதை அப்பாவுக்கு. அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கும்.
இன்னைக்கு வந்து என் நண்பர்கள் பல பேர் வந்து வீர் சக்கரா வாங்குறவங்களா இருக்காங்க. அதாவது கார்கில் வாரில் வந்து சண்டை போட்டவங்க வந்து பல பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஏன்பா நீ நடிக்க முடியாதான்னு கேட்டாங்க. எனக்கு அந்த உடம்பு இப்போ இல்லை. அட்லீஸ்ட் விக்ரம் வந்து ஒரு போர் வீரராக வந்து நடித்ததுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you Kumar for giving a wonderful role. And Ramya, all of you, all of you, I wish you all the best. அப்புறம் என் குழந்தை இமான், அது ரொம்ப பெரிய ஒரு இசை மேதையாக வளர்ந்துட்டார். அன்னைக்கு சின்ன புள்ள தான், ஆனால் இருந்தாலும் எல்லாரும் உலகமே பேசுகிற அளவுக்கு வந்து நீங்கள் இருக்க இருக்கிறீங்க. அருமையான மியூசிக் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்து விக்ரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு படத்தில் எல்லாமே நீங்கள் தான் இசை அண்ட் எல்லாத்துலேயும் வந்து பிரமாதம் பண்ணுறீங்க. அதுக்காக வந்து விக்ரம் வந்து ஒரு ஒரு படி மேலே தூக்கி நீங்கள் எங்கேயோ போயிருக்கீங்க, உங்ககிட்ட அழைச்சிட்டு வரீங்கிறது ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக இங்கே வந்திருக்க வந்து பல பேர் இங்கே வந்து தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே வந்து என்னை பற்றி பேசுனாங்க. என் பையனை வந்து வாழ்த்துறதுக்காக வந்துடுறதுல ரொம்ப சந்தோஷம். பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு ஊக்கம் தான் இந்த இளைஞர்கள்லாம் வந்து வரணும், வளரணும். ஸோ ஆகையால் வந்து எப்பவுமே வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டோடு வந்து நீங்கள் வந்து அவங்கள பற்றி பத்திரிகையில் கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நானும் விரும்புகிறேன். இன்னைக்கு நாங்கள் வந்து எங்கள் குடும்பம் வந்து ஒன்றா இருக்குன்னா அது காரணம் எங்கள் அப்பாவோட இதயங்கள், ரசிகர்கள். அப்பா கூட இருந்து அவர் பிள்ளைகள் வந்து என் ரசிகர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களோட பிள்ளைகள் வந்து விக்ரம் பிரபு ரசிகர்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாங்கள் வந்து தைரியமாக நிற்கிறோம்னா அது வந்து நீங்கள் தான் காரணம். உங்கள் ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகள் வாகா டீமுக்கு அத்தனை பேருக்கும் வந்து தேவை. ரொம்ப சந்தோஷம் என்னை இங்கே கூப்பிட்டதுல. குமார், உங்கள் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர், நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து இந்தியன் படையில் அங்கே வந்து ரொம்ப ரொம்ப கிட்டத்தட்ட ரொம்ப மாதிரி வந்து குரூஷியலாக வந்து போர் நடந்துகிட்டு இருக்கோம் எல்லையில். அப்படிலாம் ஷூட்டிங் நடக்கும் நடந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்ம இராணுவ வீரர்கள்லாம் வந்து ரொம்ப வந்து செக்யூரிட்டி கொடுத்தாங்க இந்த ஃபுல் டீமுக்கு. அவங்களுக்கு நன்றி. அண்ட் முக்கியமாக வந்து முஃப்தி மகா வந்து அங்கே இருக்கார். அவர் இப்போ இல்லை, இப்போ சிஎம் இல்லை, எக்ஸ் சிஎம். அவரோட மகள் வந்து இப்போ சிஎம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டு மாப்பிள்ளை அவர் அவர் தான் வந்து இந்த டீமை ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அதே மாதிரி வந்து மேஜர் ரவி, இப்படி பல பேர் மேஜர் ரவி கூட இருக்கிற சப்பார்டினேட்ஸ் அத்தனை பேர் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது எங்கள் அண்ணன் சொல்லிவிட்டு அங்கே பல பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
உலகநாயகன் kamal சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்ததுக்கு.
அண்ட் நிறைய இயக்குனருக்கு இயக்குநர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாகா இந்த டீமுக்கு என்னுடைய நன்றி. விஜய் பார்கவி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் அண்ட் இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் ஜெயனார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னை இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, லவ் ரொமான்ஸ் இருக்கிற ஒரு ஃபிலிமுக்குள்ள சாங்ஸ்க்கு வந்து நிறைய ஸ்கோப் இருக்கும். ஸோ அப்படி ஒரு திரைப்படம் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடுகளவு கூட குறையாத ஒரு அன்பு ஒரு இடத்துலேருந்து வரும்னா அது வந்து அன்னை இல்லத்துலேருந்து வரும், அது எப்போவுமே. ஸோ அந்த அன்புக்காக டோட்டல் ஃபேமிலி பிரபு சாருக்கும் விக்ரம் பிரபு அவர்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். You mean so so much to us. Thank you so much. உங்களுடைய பிளெஸிங்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் தான் விக்ரம் பிரபு என்னெல்லாம் வந்து வாழ வச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much. And இந்த படத்துக்காக இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் வந்து இப்போது போயிட்டுருக்கு. ரொம்ப இன்டென்ஸான ஃபிலிம் மேக்கிங் வந்து பண்ணியிருக்காரு ஜெயனா சார். அண்ட் கேமராமேனுக்கு என்னுடைய நன்றியை தெரி தெரிவிச்சுக்கிறேன் சதீஷ் அவர்களுக்கு. ரொம்ப அழகான விஷுவல்ஸ், சாங்ஸ், அந்த டோட்டல் ஃபிலிமே வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. அண்ட் சாய்ஸ் ஆஃப் ஸ்கிரிப்டுக்கு குறிப்பாக விக்ரம் பிரபுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒவ்வொரு திரைப்படமும் பேக் டு பேக் பண்ணும்போது அதில் நிறைய கான்ட்ராஸ்ட் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப கவனமாக வந்து சூஸ் பண்ணி பண்ணுறாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு ஒரு திறமை பார்த்தீங்கன்னா இன்னும் பல பல உயரங்கள் வந்து தொட்டிருக்கு. நான் இப்போ வந்து இந்த படத்தை இப்போ டோட்டலாக பார்த்துட்டு சொல்கிறேன். அண்ட் சாங்ஸில் ரொம்ப அழகாக ஆடியிருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி. இந்த டோட்டல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த சாங்ஸ் அழகாக எழுதி கொடுத்த வைரமுத்து ஐயா அவர்களுக்கும் அண்ட் அருண் ராஜா காமராஜ் அருண் ராஜா காமராஜ் அவர்களுக்கும் அண்ட் மோகன் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நானே கூட ஒன்றா தான் சுற்றுறேன், எப்படி இப்படி எழுதுறேன்றளவுக்கு ஒரு பெரிய ஷாக். அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் நல்லா எங்கே காட்டியிருக்கீங்க, நான் எங்கே தான் ஓகே. படத்து மூலியமாக எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்காரு, எஸ் ஜே சூர்யா சார். கொஞ்சம் சிரிச்சா மண்டையில் அடிப்பான் கார்த்திக் சுப்பாராஜ். தலையில் கொஞ்சம் ஒரு கால் ஏக்கர் காலி ஆச்சுன்னா அது காரணம் கார்த்திக் சுப்பாராஜ் தான். அவ்வளோ ப்ரெஷர் கொடுப்பான் எனக்கு, அவ்வளோ டென்ஷன் கொடுப்பான்.